ரொம்ப சூப்பரான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீஜா அவங்க அப்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா என்னம்மா இப்படி வந்திருக்க, யாரும்மா இது மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பண்ணுறதுப்பா, அவ என்ன இப்படியெல்லாம் வந்து திட்டுவான்னு நான் எதிரே பார்க்கலன்னு இசை சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவள் கோவப்பட்டிருக்கா அது பார்த்தாலே வந்து அவளோட கைரேகையிலேருந்து எல்லாமே தெரியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவளை சும்மா விடக்கூடாது, நம்ம ஏதாவது அதிரடியாக வந்து யோசிக்கணும். ஆல்ரெடி அவள் தங்கச்சியை அவள் காப்பாற்றிட்டாப்பா, இந்த வாட்டி எப்படி நம்ம என்ன செஞ்சாலும் அவளுக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருது, அது உங்கள் மேலே தான் ஏதாவது தப்பு இருக்கும், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கும், இந்த வாட்டி நான் களத்தில் இறங்குறேன்னு சொல்லி ஸ்ரீஜாவோட அப்பா வந்து யோசிச்சு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சரிப்பா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த சிந்தாமணி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சிந்தாமணி வந்து நல்ல யோசனை தான், ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் நம்ம மாட்டணும்னு வச்சுக்கியேன், அடுத்தது நம்மளை மன்னிக்கவே மாட்டாங்க. இல்லை இல்லை தெரியாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம இசை வந்து அயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவளே வந்து நமக்கு ஏற்ற மாதிரியே வந்து யோசிச்சுட்டு இருக்கா, இதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம இதை கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இசையை யாரோ கூப்பிட்டதுனால அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் அதிரடியாக இவங்க ஒரு விஷயத்த சொன்னோன்னே அயன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே, அங்கே ஒரு வாட்டி சிந்தாமணி போயிட்டு இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க ஸ்ரீஜா பக்கம். நம்ம இசை வந்து வருவாளா மாட்டாளான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இசை வராங்க. அங்கே துணியை திருப்பியும் வந்து இஸ்திரி பண்ணலான்னு நினைக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல அவங்க மாட்டுக்கும் அசந்து தூங்கிடுறாங்க. எது எப்படியோ நமக்கு சாதகமாக தான் எல்லாமே நடக்குதுன்னு சிந்தாமணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வர்ஷினி வராங்க. அந்த இடத்துல அவங்க தங்கச்சி வராங்க. என்னாச்சு என்னாச்சு இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கேன்னு சொல்லி சுவிட்செல்லாம் வந்து அணைச்சிட்டு அந்த இடத்துல விஷால் வந்த உடனே விஷால் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு நம்ம இசைக்கு அப்படின்னு சொல்லும்போது, தெரியலண்ணா முதல் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ எனக்கு அதெல்லாம் வந்து தெரியாதே அண்ணா, எனக்கு மட்டும் தெரியுமா, நீ ஏதாவது ஒன்று செஞ்சு பாருண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு விஷால் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இது எல்லாம் இவங்களோட சதி திட்டம் தானா, நம்ம இசை ரொம்ப நல்லா தான் இருக்காங்க, சும்மா தான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சிந்தாமணி இது மாதிரி செஞ்ச சதி திட்டம் எல்லாமே வந்து நம்ம இசைக்கு வந்து தெரிஞ்சிருது. அவங்க யதார்த்தமாக திரும்பி பார்க்குறப்ப சிந்தாமணி இங்கே நின்னது எல்லாமே வந்து தெரிஞ்சதுனால, ஓ இப்படியெல்லாம் யோசனை வந்து பண்ணுறீங்களா, இருங்க எனக்கு சாதகமாக ஆக்கி காட்டுறேன், நானும் விஷாலும் தான் வாழ்க்கையில் ஒன்று சேருவோன்னு இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கிறேன்னு இசை மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து விஷால் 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 என்ன ஆச்சு அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எதுக்குப்பா இது மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க, நான் எதுக்கு இருக்கேன், இந்த அத்தைக்காரி நான் உனக்காக வந்து நிற்கிறேன்ப்பா, நீ எந்திரிப்பா, இசையை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டக்க வரப்ப இசை எந்திரிக்கலான் இருக்காங்க. அச்சச்சோ என்னது இவங்க கிட்டக்க வராங்களே அப்படின்னு இசை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு இடுப்பு பிடிச்சிக்குது. ஐயையோ என்னால் உட்கார முடியலையே, காலையில் வந்து உருளைக்கிழங்கு நிறையா வந்து சாப்பிட்டுட்டேன், அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து என்னால் உட்காரலாம் முடியாது, சரி அத்தை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜா செமையாக வந்து முறைக்கிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம விஷாலுக்கும் சரி அத்தை வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா என்ன நான் பார்த்துக்கிட்டு இருக்க, நீ தானே நான் உன் கடமையை வந்து செய்யணும், அத்தையால் முடியாது, நீ தானே நான் சின்ன பையன், உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு அவங்க தங்கச்சி கேட்ட உடனே அப்படியே கிட்டக்க வரலான் இருக்காங்க. சுபத்ரா வந்து வராங்க வேக வேகமாக. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அம்மா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏய் தண்ணி தெளித்து எழுப்புடான்னு சொன்னோன்னே தண்ணி வந்து லைட்டாக வந்து தெளிக்கிறாங்க. தெளித்த உடனே அப்படியே வந்து தண்ணி குடிக்கிறாங்க. நம்ம இசை என்ன ஆச்சு எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா ஏன் இது மாதிரி அசந்து தூங்கிட்டு இருக்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கே ஒன்றும் புரியல, என்ன ஆச்சு இந்த வீட்டில், எல்லாம் வந்து இப்படியே வந்து நடந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி சுபத்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, வாமா ஒன்று நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சுபத்ரா நம்ம இசையை வந்து கூட்டிகிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. எப்படி இவ எந்திரிச்சா ஒன்றும் புரியலையே, இது எல்லாம் பாசிபிளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சுபத்ரா வந்து அக்கறையாக பார்த்துக்கிறாங்க. நீ இங்கேயே இரு இசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப நம்ம திருப்பியும் அவங்க முன்னாடி சிந்தாமணி முன்னாடி நின்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் இது எப்படி பாசிபிள் ஆச்சுன்னு சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு சிந்தாமணி கை வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க அசந்து தூங்குறாங்க. டக்குன்னு ஸ்ரீஜா வந்து தண்ணி தெளித்து எழுப்பி விட்றாங்க. எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை, செமையாக வந்து சிரிக்கிறாங்க. நம்ம இசை என்ன சிந்தாமணி செமையாக வந்து வாங்கி கட்டிக்கிட்டீங்களா, அதாவது நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பியும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, இப்போ அதே மாதிரி தானே நடந்துச்சு. ஏய் ஏய் நீ அப்பனா என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்குறாங்க சிந்தாமணி. உடனே ஆமாம் எனக்கு நீங்கள் செஞ்சது எல்லாம் தான் எனக்கு தெரியுமே, நான் தான் நின்று பார்த்துட்டு தானே இங்கேருந்து போனேன், சுற்றி சுற்றி என்னத்தை பார்த்தீங்கிற மாதிரி செமையாக ஸ்ரீஜா வந்து முறைக்கிறாங்க. உனக்கு எல்லாமே தெரியுமா? தெரியும், நான் தான் தொடவே இல்லையே, சும்மா தான் வந்து தூங்கிட்டு இருந்தேன். விஷால் என் மேலே உண்மையிலேயே அன்பு பாசம் நிறையா வந்து வச்சுருக்காரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இங்கே என்னையும் அவரையும் யாராலையும் பிரிக்க முடியாது, பார்த்துக்க, எனக்காக அவர் எப்படி எப்படியெல்லாம் யோசிச்சாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சரி இன்றைக்கி வேணால் உன் பக்கம் காற்று வீசலாம், ஆனால் என்றைக்குமே வீசாது ஸ்ரீஜா, நீ என்கிட்ட நிறையா வாங்கியிருக்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வாட்டியும் நான் உன்னை எதுவும் செய்ய போகிறதில்ல. இந்த விஷயத்தை மட்டும் நான் சொன்னேன்னு வச்சுக்கேன் சுபத்ரா கிட்ட, சிந்தாமணி உங்களோட நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே சுபத்ரா இங்கே வந்துட்டாங்க. அத்தை கிட்ட சொல்லட்டா அப்படின்னு சொல்லும்போது, என்ன இசை இப்போ தானே நான் உன்னை கொண்டு போய் ரூமில் வந்து விட்டுட்டு வந்தேன், எதுக்காக இங்கே வந்த? இல்லை யாராவது இங்கே திருப்பி வந்து இதை தொட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் நான் இங்கே இதை எடுத்துகிட்டு வந்து வைக்கலான் இருந்தேன். சிந்தாமணி அத்தை இது மாதிரி தொட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சிந்தாமணி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இசைக்கு என்ன ஆச்சுன்னு நாங்கள் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அப்படி இருக்கும்போது திருப்பியும் நீ இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. இல்லை அதுக்கப்புறம் தான் ஸ்ரீஜா தான் வந்து தட்டி எழுப்பி விட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவளெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. அதுக்காக தான் நான் இதை பெட்டியில் வச்சு சர்வீஸ் கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இசை எப்போதுமே நீ எப்படிம்மா இந்த குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து யோசிச்சுட்டு இருக்கியே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம இசை. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்ரீஜா, இசை இந்த வீட்டில் எப்படியெல்லாம் பொறுப்பாக வந்து இருக்கா பார்த்துக்க, நீ இங்கே தானே பக்கத்தில் இருந்த, உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சா? எப்படி தோணும்? அவள் திருப்பி கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா. இது தெரியாமல் சுபத்ரா எங்களை வந்து திட்டிக்கிட்டு இருக்காளே. அண்ணி முடியல அண்ணி, ஏற்கனவே நீங்கள் வேற எதுவும் பேசாதீங்க. ஸ்ரீஜா முதல்ல சிந்தாமணியை இங்கேருந்து கூட்டிகிட்டு போமா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். இசைக்கு ஏதாவதுன்னா அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க, எனக்கு ஏதாவதுன்னா எதுவுமே யாரும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே. ஸ்ரீஜா நீயாவது என்னை பார்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ரீஜா கஷ்டப்பட்டு சிந்தாமணியை கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. வா இசை இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப.